திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான இளைஞர் காவல்துறையிடம் அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே எட்டு வயது சிறுமி கடந்த பனிரெண்டாம் தேதி பள்ளி முடிந்து மதியம் வீட்டுக்கு திரும்பும்போது அவரை பின்தொடர்ந்து வந்த இளைஞர் ஒருவர் சிறுமியின் வாயை பொத்தி தூக்கிச் சென்று மாந்தோப்பில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்தார். இந்த கண்காணிப்பு ஒளிப்பதிவு காட்சிகள் வெளியாகி தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்வில் தொடர்புடைய குற்றவாளியை கைது செய்ய வேண்டுமென பொதுமக்கள், அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதே நேரம் குற்றவாளியை கைது செய்ய இருபதுக்கும் மேற்பட்ட தனிப்படை அமைத்து காவல்துறையினர் பதினான்கு நாட்கள் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தினர். குற்றவாளியை கண்டுபிடிக்க அவரது புகைப்படம் மற்றும் ஒளிப்பதிவு ஆதாரங்களை வெளியிட்டு அவரை பற்றி துப்பு கொடுத்தால் ஐந்து லட்சம் ரூபாய் வெகுமதி அளிக்கப்படும் எனவும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளியை தனிப்படை காவலர்கள் நேற்று கைது செய்தனர். மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த அந்த இளைஞர் ஆந்திராவின் சூலூர்பேட்டை தொடர்வண்டி நிலையம் அருகே தனிப்படை காவலர்கள் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இளைஞரின் பெயர் உள்பட பிற விவரங்களை இதுவரை வெளியிடவில்லை. அந்த இளைஞர் சூலூர்பேட்டையில் உள்ள உணவகத்தில் வேலை செய்து வந்துள்ளார். கஞ்சா போதைக்கு அடிமையான அந்த இளைஞர் வேலைக்கு செல்லாமல் தொடர்ந்து விடுமுறை எடுத்து வந்துள்ளார். வாரந்தோறும் சனிக்கிழமை விடுமுறை எடுத்து தமிழக எல்லை பகுதியான கிராமங்களுக்கு சுற்றுலா போல வருவது அந்த நபரின் வழக்கமாக இருந்துள்ளது. அதன்படி சம்பவத்தன்று கடந்த பனிரெண்டாம் தேதி அந்த இளைஞர் கும்மிடிப்பூண்டிக்கு வந்தது உறுதியானது. கைது செய்யப்பட்ட இளைஞரை காவல்துறையினர் கமுக்க இடத்தில் வைத்து விடிய விடிய விசாரணை மேற்கொண்டனர். வடக்கு மண்டல காவல்துறை தலைவர் அஸ்ரா கார்க் கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் நேரில் விசாரணை நடத்தினார். சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தேடப்படும் நபரின் அடையாளங்கள் கைதாகியுள்ள இளைஞருடன் ஒத்துப்போகிறது என்று அஸ்ரா கார்க் தெரிவித்துள்ளார்.
உண்மையில் சவாலாக இருந்துச்சு, டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. பட் வழக்கமாக போல் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு போலீஸ் எப்போவுமே டிஃபிகல்ட்டான கேஸ் இருந்தாலும் எப்போவுமே சக்ஸஸோட தான் இது பண்ணுவாங்க. அதை இதே இந்த இந்த கேஸில் கூட டிஃப்ரெண்ட் ஆஃபீஸர்ஸோடைய கோஆப்ரேஷனில் எங்கள் மேலே அதிகாரிகள் D G P sorrow A D G law and order sir அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி டீம்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வேலை பார்த்துக்கிட்டாங்க.
சஸ்பெக்ட் ஐடென்டி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ஏறக்குறைய மேட்ச் ஆயிடுச்சு.
ஆமாம்
இப்போ ரிமாண்ட் பாசிபிலிட்டிஸ் அந்த மாதிரி ஏறக்குறைய.
ஆமாம் இது கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு எப்போ ரிமாண்ட் பண்ணுவாங்க அதை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துவாங்க.
இந்நிலையில் சிறுமியை வன்கொடுமை செய்ததாக கைதான இளைஞர் காவல்துறையிடம் உண்மையை ஒப்புக்கொண்டு அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்துள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞரின் புகைப்படத்தை பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் காவல்துறையினர் காண்பித்த போது அவர்தான் குற்றவாளி என உறுதிப்படுத்தியதாக தெரிகிறது. குற்றவாளி மீது போக்சோ உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிறுமி பாலியல் வழக்கில் குற்றவாளி கைது செய்யப்பட்ட தகவல் வெளியானதும் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை பொதுமக்கள் முற்றுகையிடத் தொடங்கினர். குற்றவாளியை காட்டுமாறு காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே கைது செய்யப்பட்ட இளைஞரை நிகழ்வு நடைபெற்ற மாந்தோப்பிற்கு நேரில் அழைத்து சென்று அங்கு வைத்து விசாரணை நடத்த உள்ளனர். மேலும் வடமாநில இளைஞரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது.